Cuddalore மாவட்டம் திட்டக்குடியில் ஹோம் ஆஃப் தோனி ஃபேன் புகழ் அரங்கூர் கோபிகிருஷ்ணன் வீட்டில் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விவேக்குமாரிடம் கேட்டு பெறலாம். விவேக்குமார், வணக்கம். தோனியின் தீவிர ரசிகரான அரங்கூர் கோபிகிருஷ்ணன் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கின்றது. முதற்கட்ட விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்துள்ள அரங்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கோபிகிருஷ்ணன். இவருக்கு அன்பரசி என்ற மனைவி இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைகள் உள்ள நிலையில இவர் வந்து கிரிக்கெட்டர் தோனி, அதாவது இந்தியாவோட ஃபார்மர் கேப்டன் தோனியோட தீவிர ரசிகர். இதனால அவரோட வீட்டை வந்து சிஎஸ்கே அணியோட மஞ்சள் நிறத்துல வீட்டின் முழுவதுமாக மாற்றி அந்த வீடு முழுவதுமே தோனி படங்களை வரைந்து வைத்தார். இதனால அவர் வந்து தோனி ரசிகர் என பலரும் வந்து அந்த இடத்தை பார்வையிட்டு அவர் மிகுந்த புகழ்பெற்ற தோனியின் ரசிகராக மாறினார். இது தொடர்பாக பல்வேறு நிகழ்வுகளும் அதே போன்று ஃபார்மர் கேப்டன் தோனி கூட அவருக்கு நேரடியாக பேஸ்புக் மூலயமா பேசக்கூட வீடியோ காட்சிகள் கூட வெளியானது. இதனை அடுத்து இந்த அவரோட தோனி ரசிகர் வந்து பல்வேறு இடங்களில் இது தொடர்பாக புகழடைந்ததை அடுத்து அவர் வந்து இன்று அவரோட வீட்டுல மர்மமான முறையில தூக்கில சடலமாக இருந்துள்ளார். இதனை அடுத்து இந்த சம்பவம் குறித்து உடனடியாக ராமநத்தம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த ராமநத்தம் போலீசார் அவரோட உடலை கைப்பற்றி திட்டக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில நேற்று இரவு அந்த கிராமத்துல, அதாவது அவரோட சொந்த ஊர்ல கிராமத்தில் நடைபெற்ற விளையாட்டு போட்டியில கோபிகிருஷ்ணனுக்கும் அதே ஊரை சேர்ந்த சில இளைஞர்களுக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இருந்து வந்ததாகவும் இதன் காரணமாக சில தகராறு ஏற்பட்டு அதுல கோபிகிருஷ்ணனை சிலர் தாக்கியதாக கூறப்படுகின்ற நிலையில அவர் தற்போது வீட்டுல மின்விசிறிகள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதை அடுத்து இது குறித்து அவர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். தொடர்ந்து இது தொடர்பாக ராமநத்தம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில தோனியின் புகழ் ஃபேனாக இருந்து புகழ் பெற்ற ஒரு மனிதர் தற்போது தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.